Happy birthday Raghuvaran sir. இன்னைக்கு raguvaran சாருக்கு அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள். அவர் மறைந்தாலும் கண்டிப்பாங்க ஒரு வேலாயுதன் நாயருக்கும் கஸ்தூரி அம்மாவுக்கும் பதினொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல கொல்லங்கோடு, அஹ் அதாவது கேரளா மாநிலத்துல பிறந்து தமிழகத்துக்கு வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில படிச்சு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஏழாவது மனிதன் படத்துல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி எட்டு நம்ம தனுஷ் சாரோட ஆஹ் வந்து யாரடி மோகினி வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழுக்கு மட்டுமே ஒரு எழுபது படங்கள் நடித்து கொடுத்து, பிற மொழிகள்லயும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது படம் நடிச்சு நூத்தி இருபது படம் நடித்து ஒரு ச- சைலி, அதாவது ஸ்டைல் ஸ்டைல் மன்னருக்கு ஸ்டைல் வில்லன், அப்படி சூப்பர் ஸ்டாருக்கு ஏத்த வில்லனாக, நல்லவராக, பாபா டியோடியாக raguvaran சார் வாழ்ந்து இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவரோட படங்கள் இன்று ஒவ்வொரு வில்லன் நடிகர்களுக்கும் ஒரு பாடமாக இன்னும் அவரோட இடத்த பீட் பண்ணவே முடியலன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு அழகான ஒரு ரிஷிவரதன் மகன் மகன் இருக்கிறாரு. அவரை மாதிரியே அவங்க ஒய்ஃபு ரோகிணி மேடம் நம்ம நடிகர் சங்கத்துல இருக்கிறாங்க. அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க தம்பி இப்ப நடிக்க வந்திருக்காங்க. அப்படி வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கும் ஆஹ் வந்து அவரோட வாரிசு இருக்காரு. பையன் வந்து மெடிக்கல் படிச்சாலும் raguvaran சார் வந்து இந்த திரையுலகம், அதாவது இந்த காலம் இருக்கும் வரைக்கும் இந்த ஸ்டைலிஷ் வில்லனை வந்து அஹ் நாகரிக வில்லனை வந்து ஒரு வில்லன்னா வில்லன் தான், அவரை மாதிரி ஒரு வில்லன் இனி வரவே முடியாது தமிழ் திரையுலகத்துக்கு அப்படின்னு சொல்லணும். அப்படி கஷ்டப்பட்டு இந்த சினிமா இண்டஸ்ட்ரிய படிச்சு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில அதாவது ஆஹ் டிப்ளோமா படிச்சு, அதுக்கு போக படிப்பும் அவர் காலேஜ்ல கோயம்புத்தூர்ல முடிச்சிருக்காரு. இப்படி நல்ல பண்புகளை விதைத்து ஒரு தூர்தர்ஷன்ல நடிக்கிறப்பதான் அவருக்கு வந்து ஒரு பெரிய கேரக்டர் வந்து சம்சாரம் அது மின்சாரத்துல கிடைச்சி அந்த படம் பட்டி தொட்டி எல்லாம் ஓடி, அதுக்கப்புறம் பன்னெண்டாவது படமே மிஸ்டர் பாரத், அதுல இருந்து நம்ம superstar கூட வந்து ஊர்காவலன், சிவா, அருணாச்சலம், அப்படி எண்ணற்ற முத்து, அப்படியே அப்பா கெத்து, அப்படி வந்து எண்ணற்ற படங்களை வந்து superstar கூடயே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு படங்கள் வில்லனா நடிச்சு அவருடைய ஆஸ்தான வில்லனா மாறி இன்னைக்கு பாருங்க, நாளைக்கு சூப்பர் ஸ்டாருக்கு பிறந்த நாள், இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். அப்படி ஒற்றுமையான ஸ்டைலுக்கு superstar, ஸ்டைல் வில்லனுக்கு நம்ம raguvaran சாருன்னு சொல்ற மாதிரி ஒரே ஒரு மார்க் ஆண்டனி தான். I know I know I know I know I know. அடே அப்ப அந்த ஐ நோவை இன்னும் எண்ண முடியல. அதாவது ரவிக்குமார் சாருக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு புரியாத புதிரை வந்து உண்மையாலுமே ஒரு புரியாத புதிர் தாங்க நம்ம raguvaran சாரு. என்னோட மனோரஞ்சனோட உயிர் நண்பரு. நான் ஆஹ் அதாவது நம்ம raguvaran சாரை வந்து நான் மூணு வட்டம் என் பையனை தூக்கிட்டு நான் போய் பார்த்திருக்கேன். என் பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. என் பிள்ளைக்கு மூணு வயசுக்கு கூட நான் அவரை போய் பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறப்பதான் பத்தொன்பது, ஏன்னா பையன் இருபத்தொன்னு, அவர் இறந்து போயிட்டாரு. நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ரெண்டு வருஷம் பிறந்த நாளைக்கு அவர்கிட்ட தூக்கிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கினேன். எப்பயுமே பாபா கூடயே உக்காந்துருப்பாரு. அப்படி அவரு கூட superstar கூட நடிச்சதாகட்டும், அதுக்கப்புறம் நரசிம்மா, அடே அப்பா எங்க கேப்டனோட நடிச்சாலும் நரசிம்மா இன்றும் மறக்க முடியாத படம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம vijay அண்ணா கூட லவ் டுடே, அப்படி வந்து அவரு கூட எண்ணற்ற படங்கள், நிலாவேவா அப்படின்னு நேருக்கு நேரு, அப்படி வந்து கிட்டத்தட்ட திருமலை, அப்படி அவரு கூட ஒரு பத்து பன்னெண்டு பத்து படம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அஜித் சாரோட அமர்கலம் இருபத்தி அஞ்சாவது படத்துல சாலினியோட அப்பாவா வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் முகவரி, ஜனா, அப்படி அஜித் சார் கூடயும் வந்து நேசம், சாரி உல்லாசம் அப்படின்னு அஜித் சார் கூடயும் வந்து முகவரியில எல்லாம் சிறந்த அண்ணனா நடிச்சிருப்பாரு. அவரு கூட கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு படங்கள். அப்படி இல்ல இது vijay அண்ணா கூட எல்லாம் லவ் டுடே அப்பாவா நடிக்கணும்னா ஒரு சிறந்த அப்பானா அப்படி ஒரு அப்பாவா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. ஒரு குழந்தையோட அப்பாவா வந்து நேருக்கு நேரா பண்றதுலயா இருக்கட்டும், எல்லா கதாபாத்திரத்தையுமே சூப்பரா பண்ணிருப்பாரு. ஆமாங்க, தாய்மேல் ஆணை, ஐயோ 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 என்ன படங்க. அதுல வந்து அர்ஜுன் சாருக்கு அண்ணனா வருவாரு, எடுத்து வைக்கிற அண்ணனா, அந்த படமாகட்டும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஐயா அதாவது raguvaran சார் வந்து நம்ம ஆஹ் சிறந்த வில்லன், வில்லனுக்கு முதல் முதல் ஒரு ஒரு தேசிய அவார்டு வாங்குறாருன்னா அந்த முதல்வன் படத்துக்கு நம்ம அதுக்கும் வந்து எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா அவரு தாங்க. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கும் முதல்வன் வில்லனை வந்து யாராலையுமே வந்து மறக்க முடியாது. எப்படி நம்பியார் சாமிகள் இருந்தாரோ அப்படிதான் அவர் வந்து இந்த திரையுலகத்தை நம்பி வந்து அவர் ஒரு நல்லவனா வாழ்ந்து அந்த கதாபாத்திரமாவே அதுக்குள்ளேயே வாழக்கூடிய ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டா அந்த கதாபாத்திரத்துல இருந்து வெளியவே வரமாட்டாரா. மேடம் கூட இப்போ பேட்டியில எல்லாம் அவங்க அம்மாவும் ஆஹ் ரோகிணி மேடம் கூட சொல்லியிருக்கிறாங்க, அவங்க அம்மாவும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு சிறந்த மனிதருக்கு இந்த தமிழகம், இந்த வையகம் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு என் குருநாதரோட குரு குருதா குருதா அவரு.
அது மாதிரி எனக்கும் ஒரு சாமி மாதிரிதான், ஒரு பாபா மாதிரிதான். கண்டிப்பா பாபா படத்துக்கு வில்லனுக்கு கூப்பிடுறப்ப நம்ம superstar கூப்பிடுறப்ப வரலன்னு சொல்லிட்டாராம். அந்த அளவுக்கு பாபா டிவோட்டியா வாழ்ந்து மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றதற்கு ஒரு உதாரணமான ஒரு சிறந்த வில்லனாக, ஒரு சிறந்த அப்பாவாக அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். யாரடி மோகினில எல்லாம் வந்து ஏ அப்பா உண்மையாலுமே raguvaran சாருக்கும் தனுஷ் சாருக்கும் ஒர்க் அவுட் ஆகி அப்படி நடிச்சிருப்பாங்க. அந்த படம்லாம் இன்னைக்கு பார்த்தாலும் நம்ம கண்ணு கலங்குது. இந்த மாதிரி ஒரு நடிகர் நம்ம நாட்டுல இல்லையா அப்படின்ற அளவுக்கு. அப்பா மனிதன் வாழ்ந்தாருன்னா வாழ்ந்தாருன்னா அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அவரோட தொழில்நுட்பங்களும் அவரோட வாய்ஸ் கூட இன்னைக்கு கூட யாராலையுமே வந்து டப்பிங் வாய்ஸ் வந்து அவர் மாதிரி கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான குரல், யூனிக்கான மனிதர், யூனிக்கான ஒரு நடிப்பு, யூனிக்கான அப்படி அதாவது பல்கலைக்கழகம் தான் சொல்லணும், யூனிவர்சிட்டின்னு தான் சொல்லணும் நம்ம raguvaran சார. ஏன்னா அந்த அளவுக்கு உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவர். அவங்க அம்மா வந்து கடைசி காலத்துல வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க, கால் ஊனமுற்றவருக்கு அந்த மாதிரி ஊனமுற்றவங்களுக்கு சம்பாரிச்சதை எல்லாத்தையுமே மக்களுக்கே கொடுத்துட்டாருங்க. இன்னைக்கு அவங்க அம்மாவும் ஒரு ஆவரேஜ் வீட்டுலதான் அவங்க தம்பியும் அவங்க அம்மாவும் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சம்பாரிச்ச எல்லாத்தையுமே பிள்ளைக்காகவோ குடும்பத்துக்காகவோ யாருக்காகவுமே அவர் கொடுக்கல. அந்த ஊனமுற்ற குழந்தைகளுக்கும் இதய மாற்று அந்த மாதிரி முடியாதவங்களுக்கு இயன்ற இல்லாததை செய்ய இயன்றவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. கண்டிப்பா அஹ் இல்லாதவங்களுக்கு இயன்றதை செஞ்சு வாழ்ந்த அவங்க கேப்டன் ஃப்ரெண்டு தானே அவங்களாம். ஆமாங்க, அப்படி வந்து அஹ் வாழ்ந்திருக்கிறாருங்க. உண்மையாலுமே ரொம்ப நினைக்கிறப்ப அவர் சம்பாதிச்ச காசெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கே, அதுவும் அந்த உடம்பு முடியாத கால் ஊனோட்டுறவங்க எத்தனையோ பேருக்கு கால் வச்சு கொடுத்துருக்காரு. அவங்க எல்லாம் இன்னைக்கு நினைச்சு இன்னைக்கு சத்தியமா அவங்கள அவங்க அவரை நினைச்சு சாமி கும்பிடுவாங்க. கண்டிப்பா நம்மளும் கும்பிடணும். இந்த வையகம் வாழ்த்தும் வரைக்கும் இந்த சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்துன்னு தான் சொல்லணும், நம்ம கெத்துன்னு தான் சொல்லிட்டோம். இன்னைக்கும் ஒரு மார்க் ஆண்டனிய மார்க் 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 ஆண்டனிய வந்து யாராலையுமே வந்து மறக்க முடியாது. பாட்சாவோட வில்லன்னா எப்பா நல்ல வில்லங்க, நல்லவருங்க. அவர் இறக்குறப்ப ஐம்பது வயசு தாங்க, மனுஷன் வாழ கூட இல்லைங்க. ஆமா, ஐம்பத்தி ரெண்டோ என்னமோ சொன்னாங்க. ஆஹ் அதான் ஐம்பத்தி எட்டுல இருந்து இதுல ஐம்பது வயசுக்கே நாப்பத்தொன்பது வயசுக்கே இறந்து போயிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து உடம்பு பாத்துக்கல அவரு. பாபா பாபா அப்படின்னு சினிமா சினிமா அப்படின்னே வாழ்ந்துட்டாரு. அவரோட விருப்பங்கள் கூட, நான் சினிமாக்கு வரலைன்னா ஒரு ஃபார்மரா ஒரு சின்னோண்டு குடிசை வச்சு அங்க பயிர் வச்சு அப்படிதான் நான் வாழ்றதுக்கு விருப்பம்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா சினிமாவுக்கு கிடைச்ச இந்த விண்ணுலகமும் இந்த மண் உலகமும் அவரை வாழ்த்தி கொண்டேதான் இருக்கும். Happy birthday Raghuvaran sir, happy birthday. உங்ககிட்ட எல்லாம் நான் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட ரோல் மாடல். நான் ஒரு கதாபாத்திரத்தை யோசிச்சு டயலாக் மனப்பாடம் பண்றப்ப எங்க raguvaran சார் எனக்குள்ள வருவாரு. அந்த அளவுக்கு நான் ஒரு ரோல் மாடலா அவரெல்லாம் நினைச்சு பார்ப்பேன். கண்டிப்பா இந்த சினிமா உலகமே வியக்க வியக்க வைத்த மாபெரும் கலைஞர்களில் ஒரு முன்னோடியான ஒரு மனிதர், ஸ்டைலிஷ் வில்லன் நம்ம raguvaran சாருக்கு happy birthday, many more happy birthday sir, many more happy birthday. உங்கள் உடலுக்கு வேணால் அழிவுகள் இருக்கலாம், உங்கள் உள்ளத்திற்கோ உங்கள் ஆன்மாவிற்கோ கண்டிப்பா எங்க தமிழ் திரையுலகத்துக்கு மேலேயே ஆசீர்வாதம் நீங்கள் கூறிக்கொண்டே இருக்கணும் என்று சொல்லி உங்களிடமிடமிருந்து விடைபெறுகிறேன். சுகந்தி, நன்றி, வணக்கம். என் தமிழக மக்களே, அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. raguvaran சாரை போற்றுவோம், அவரை துதிப்போம்.